இந்திய அணியில் 20 ஓவர் போட்டியில் மீண்டும் Rohit sharma மற்றும் virat kholi ஒரு வருடத்துக்கு பிறகு 20 ஓவர் அணியில் சேர்க்கப்பட்டுள்ளார்கள். வரும் 20 ஓவர் உலகக்கோப்பை கருத்தில் கொண்டு வரும் இந்திய அணியானது 3 20 ஓவர் போட்டிகள் கொண்ட தொடர் ஜூன் 11, 14, 17 ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக விளையாடுகிறது. இந்திய அணியில் Hardik pandya மற்றும் Surya Kumar yadev இருவருக்கும் காயம் காரணமாக இத்தொடரில் சேர்க்கப்படவில்லை. இதனால் மூத்த வீரர்கள் ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான 20 ஓவர் போட்டியில் சேர்க்கப்பட்டுள்ளார்கள். இந்திய 20 ஓவர் அணியில் மீண்டும் Rohit sharma கேப்டனாக நியமிக்கப்பட்டுள்ளார். ஸோ இந்திய அணி இத்தொடரில் 3 வேகப்பந்து வீச்சாளர்கள் மற்றும் 4 சுழற்பந்து வீச்சாளர்கள் சேர்க்கப்பட்டுள்ளார்கள். இந்திய அணியின் ஸ்குவாடானது Rohit sharma, Shubman Gill, Yashasvi Jaiswal, Virat Kohli, Tilak Varma, Rinku Singh, Jitesh Sharma, Sanju Samson, Shivam Dube, Washington Sundar, Axar Patel, Ravi Bishnoi, Kuldeep Yadav, Arshdeep Singh, Avesh Khan மற்றும் முகேஷ் குமார். வருகின்ற 20 ஓவர் உலகக்கோப்பை போட்டியில் இந்திய அணியின் ஸ்குவாட் என்னவாக இருக்கும் என்பதை கமெண்ட் செய்யவும் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.